Welcome to Muppadai Defence Academy. இன்னைக்கு பெட்டாலியன் டெஸ்ட் நம்பர் 9ஓட சயின்ஸ் 25 கொஸ்டினோட எக்ஸ்பிளனேஷன் வீடியோ தான் பார்க்க போறோம். சரிங்களா, போயிடலாங்களா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. Which of the following disease caused by virus? கீழ்கண்டவற்றுள் வைரஸால் ஏற்படும் நோய் எது? ஃபர்ஸ்ட் ஒன் ஆப்ஷன் பாருங்க, மீசில்ஸ், தட்டம்மை. தட்டம்மை மீசில்ஸ் தான் வைரஸால் ஏற்படக்கூடிய நோய். சரிங்களா? டைஃபாய்டு எதால ஏற்படும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பாக்டீரியல் டிசீஸ், பாக்டீரியாவால ஏற்படக்கூடிய நோய். அது வந்து சால்மோனெல்லா டைஃபி அப்படின்ற ஒரு பாக்டீரியாவால ஏற்படக்கூடியது. அதே மாதிரி மலேரியா அப்படின்னு பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு புரோட்டோசோவா நுண்ணுயிரிகள். சரியா? நுண்ணுயிரிகளை 5 டைப்ஸா பிரிச்சிருக்கிறாங்க. அதுல புரோட்டோசோவாவால ஏற்படக்கூடிய நோய் எதுன்னு பாத்தீங்கன்னா மலேரியா. மலேரியா தவிர இன்னொரு நோய் இருக்கு, அமீபிக் சீதபேதி, அமீபிக் டிசென்ட்ரி அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் புரோட்டோசோவாவால ஏற்படக்கூடியதுதான். சரிங்களா? இப்ப மலேரியா வந்து பிளாஸ்மோடியம் அப்படின்ற ஒரு புரோட்டோசோவா நுண்ணுயிரியால ஏற்படும். சரிங்களா? நிமோனியாவும் பாக்டீரியானால ஏற்படக்கூடிய ஒரு வகையான காய்ச்சல். சரிங்களா? இப்ப இந்த கொஸ்டினோட ஆன்சர் பாருங்க. Which are the following disease caused by virus? வைரஸால் ஏற்படும் நோய் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா தட்டம்மை. ஓகேவா? மீசில்ஸ். செகண்ட் கொஸ்டின் பாருங்க. What is the basic unit of life? உயிரினங்களின் அடிப்படை செயல் அலகு எது? உயிரினங்கள் அப்படின்னு எடுத்துட்டோம்னா நம்ம உயிரினங்கள் எப்படி எதால ஆக்கப்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா முதல்ல செல். சரிங்களா? எல்லா உயிரினங்களுக்கும் அடிப்படை செயல் அலகு எதுன்னு பாத்தீங்கன்னா செல். இதுதான் இந்த கொஸ்டின் நான் கேட்டிருக்கிறாங்க. உயிரினங்களின் அடிப்படை செயல் அலகு அப்படின்னு பாத்தீங்கன்னா செல். சரியா? இந்த செல்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்துதான் ஒரு திசுவை உருவாக்கும். சரிங்களா? திசுக்கள்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு உறுப்பை உருவாக்கும். அந்த உறுப்புகள்லாம் ஒன்னா சேர்ந்து உறுப்பு மண்டலம். சரிங்களா? உறுப்பு மண்டலம் சேர்ந்துதான் ஒரு முழு உடல். சரிங்களா? அப்போ செல் உயிரினங்களோட அடிப்படை செயல் அலகு எதுன்னு கேட்டோம்னா செல். ஓகேவா? தேர்ட் கொஸ்டின் போயிடலாம். Dash are responsible for the determination of sex. பாலினத்தை தீர்மானிக்கும் குரோமோசோம் எது? சரிங்களா? நம்ம மனித உடல்ல மொத்தமா 46 குரோமோசோம்கள் இருக்குது. 23 ஜோடி இப்படி சொல்லுவாங்க. 46 குரோமோசோம்கள். இந்த 46 குரோமோசோம்கள் 23 ஜோடி. சரிங்களா? 23 ஜோடின்னு சொல்லுவோம். ஜோடினா ரெண்டு ரெண்டா இருக்கும் இல்லையா? அப்ப 23 × 2 46 குரோமோசோம்கள் இருக்கும். இந்த 46 குரோமோசோம்கள்ல அல்லோசோம், ஆட்டோசோம் அப்படின்னு சொல்லி ரெண்டா பிரிக்கிறோம். சரிங்களா? இதுல ஆட்டோசோம் அப்படின்றது 22 பேர், 22 ஜோடி இருக்கும். 23வது ஜோடி தான் வந்து அல்லோசோம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த 23வது ஜோடி குரோமோசோம் தான் பால் பண்புகளை நிர்ணயிக்கக்கூடிய குரோமோசோம். சரிங்களா? இந்த 22 ஜோடி குரோமோசோம்களும் மனிதன்ல ஆண்களுக்கும் பெண்களுக்கும், சரிங்களா, ரெண்டு பேருக்குமே 22 ஜோடியும் சேமா தான் இருக்கும். கடைசி ஜோடியான 23வது ஜோடி மட்டும் பெண்களுக்கு எப்படி இருக்கும்னா XX இருக்கும். பெண்களுக்கு, ஆண்களுக்கு வந்து 23வது ஜோடி கடைசி ஜோடியானதுல வந்து XY அப்படின்னு இருக்கும். சரிங்களா? இப்போ ஒரு குழந்தையோட பாலினம் எப்படி உருவாகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த 22 ஜோடி பெண் குழந்தைக்கு, பெண்கள் கிட்ட இருக்கிற இந்த 22 ஜோடி குரோமோசோம்ல இருந்து கடைசி ஜோடியில இருந்து ஒரு எக்ஸும் ஆண்கள் கிட்ட இருந்து ஒரு எக்ஸும், சரிங்களா, இந்த எக்ஸும் இந்த எக்ஸும் சேர்ந்துச்சுன்னா இப்போ வந்து பெண் குழந்தை உருவாகும். சரிங்களா? 22 + XX இருந்துச்சுன்னா அது வந்து பெண் குழந்தை அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி 22 பிளஸ் பெண்கள் கிட்ட இருந்து வரக்கூடிய ஒரு எக்ஸ் குரோமோசோமும் ஆண் கிட்ட இருந்து ஒரு ஒய் குரோமோசோமும் வந்துச்சுன்னா 22 + XY chromosome இருந்துச்சுன்னா அது வந்து ஒரு ஆண் குழந்தை அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? இப்போ பாலினத்தை நிர்ணயிக்கக்கூடிய குரோமோசோம் எதுன்னு பாத்தீங்கன்னா அல்லோசோம். சரிங்களா? ஆட்டோசோம் அப்படின்றது வந்து உடல பண்புகளை நிர்ணயிக்கக்கூடிய குரோமோசோம்கள். இந்த 22 ஜோடி குரோமோசோம்கள் ஆட்டோசோம்கள் வந்து உடல பண்புகளை நிர்ணயிக்கும். பால் பண்புகளை நிர்ணயிக்கிறது எதுன்னு பாத்தீங்கன்னா அல்லோசோம். பாலினம், ஒரு குழந்தையோட பாலினம் ஆணா பெண்ணா அப்படின்றத நிர்ணயிக்கக்கூடிய குரோமோசோம் பாத்தீங்கன்னா 23வது ஜோடி குரோமோசோம், அதுதான் அல்லோசோம் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் போயிடலாமா? Option C allosomes. Fourth question பாருங்க. Who is called the father of taxonomy? வகைப்பாட்டியலின் தந்தை யார்? ஃபர்ஸ்ட் வந்து சார்லஸ் டார்வின் கொடுத்துருக்காங்களா? சார்லஸ் டார்வின் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா பரிணாமம். சரியா? பரிணாம கோட்பாட்டை வெளியிட்டவர் சார்லஸ் டார்வின். அடுத்ததா எங்லர், இவரும் வந்து வகைப்பாட்டியல் பத்தி தான் சொல்லியிருக்கிறாரு. கரோலஸ் லின்னேயஸ், இவர் தான் வந்து வகைப்பாட்டியலின் தந்தை அப்படின்னு சொல்றோம். இவர் வெளியிட்ட வகைப்பாட்டு தான் பயன்படுத்துறோம். பெந்தம் அண்ட் ஹூக்கர், இவரும் வந்து இயற்கை வகைப்பாடு அப்படின்னு ஒண்ணு கொண்டு வந்தார். சரிங்களா? இப்போ வகைப்பாட்டியலின் தந்தை அப்படின்னு சொல்லி யாரை சொல்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா Carolus Linnaeus, option C. Okay, அடுத்து ஃபிஃப்த் கொஸ்டின் பாருங்க. Which is only bird that can fly backwards? பின்னோக்கி பறக்கக்கூடிய ஒரே பறவை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆப்ஷன் என்னன்னு பாத்தீங்கன்னா ஹம்மிங் பேர்ட். ஹம்மிங் பேர்ட் பின்னோக்கி பறக்கக்கூடிய பறவை அப்படின்னு சொல்லி வித்தியாசமா ஏதாச்சும் ஒரு கொஸ்டின் இருக்கு. அதே மாதிரி பறக்கக்கூடிய ஒரே ஒரு பால் ஊட்டி எது அப்படின்னு ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் இருக்கு. அதை பேஸ் பண்ணி தான் இந்த கொஸ்டின் எடுத்திருக்கு. அப்ப பின்னோக்கி பறக்கக்கூடிய ஒரே ஒரு பறவை எதுன்னு பாத்தீங்கன்னா இது வந்து ஹம்மிங் பேர்டு. தமிழ்ல வந்து சிட்டு, தேன் சிட்டு, ஓசனி சிட்டு இந்த மாதிரி சொல்லுவாங்க. சிட்டுக்குருவியோட ஒரு வகை.
சரிங்களா? இது என்ன பண்ணா சிறகடிச்சுக்கிட்டே இருக்கும். சிறகடிச்சுட்டே பூவுல இருந்து தேனை உறிஞ்சி குடிக்கும். சரிங்களா? அப்ப கிவி அப்படின்றது ஒரு சிறிய வகை பறவை, கோழி மாதிரி பறக்கும் திறனற்ற ஒரு சிறிய வகை பறவை. அல்பட்ராஸ் அப்படின்றது வந்து ஒரு கடல் பறவை. அதே மாதிரி கழுகு தெரியும் இல்லைங்களா? வானத்துல மிக உயரத்துல பறக்கக்கூடிய பறவைன்னு பார்த்தா கழுகு. சரிங்களா? அப்ப இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன? பின்னோக்கி பறக்கக்கூடிய ஒரே ஒரு பறவை எதுன்னு பாத்தீங்கன்னா ஹம்மிங் பேர்ட். ஓகேவா? அடுத்த கொஸ்டின், சிக்ஸ்த் கொஸ்டின் பாருங்க. After digestion protein is converted into, செரிமானத்திற்கு பிறகு புரதம் என்னவாக மாற்றப்படுகிறது? ஸ்டார்ச். சரிங்களா? ஸ்டார்ச் கார்போஹைட்ரேட் தான் வந்து ஸ்டார்ச்சா மாற்றப்படும். சரிங்களா? கொழுப்பு வந்து கொழுப்பு அமிலமா மாறும். அதே மாதிரி புரோட்டீன் தானே கேட்டிருக்காங்க. புரோட்டீன் தான் வந்து பரிமாணத்திற்கு பிறகு அமினோ அமிலமா மாற்றப்படும். சரிங்களா? அமினோ ஆசிடா மாற்றப்படும். கிளைகோஜன் அப்படின்றது வந்து ஸ்டார்ச்சோட இதுதான். அது வந்து எங்க சேமிக்கப்படும்? கிளைகோஜன் ஸ்டார்ச்சை கிளைகோஜனா மாத்தி கல்லீரல் மற்றும் தசை திசுக்கள்ல சேமிக்கப்படுறது கிளைகோஜன் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாமா? செவன்த் கொஸ்டின் பாருங்க. Which is the largest internal organ of human body? மனித உடலில் மிகப்பெரிய உள்ளுறுப்பு எது? சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பாருங்க, லிவர். மனித உடல்லையே மிக பெரியசா இருக்கக்கூடிய உள்ளுறுப்பு எதுன்னு பாத்தீங்கன்னா லிவர் தான், கல்லீரல் அப்படின்னு சொல்லுவோம் தமிழ்ல, லிவர். சரிங்களா? ஹார்ட் நமக்கு தெரியும், இதயம் ரத்தத்தை என்ன பண்ணுவோம், பம்ப் பண்ணி வெளியே உடல் உறுப்புகளுக்கு அனுப்பக்கூடிய பணியை செய்யக்கூடியது. பேன்கிரியாஸ் கணையம். சரிங்களா? நாளம் உள்ள சுரப்பியாகவும் நாளம் இல்லா சுரப்பியாகவும் செயல்படக்கூடியது எதுன்னு பாத்தீங்கன்னா கணையம் அப்படின்னு சொல்லுவோம், பேன்கிரியாஸ். இது என்ன பண்ணுது அப்படின்னா நாளமுள்ள சுரப்பிகளாக இருந்து நொதிகளையும் நாளமில்லா சுரப்பிகளாக இருந்து ஹார்மோன்களையும் சுரக்கும். இதுல இருக்கக்கூடிய லங்கர்ஹான் திட்டுக்கள், கணையத்துல லங்கர்ஹான் திட்டுக்கள்ல ஆல்பா பீட்டா செல்கள் இருக்கு. இதுல பீட்டா செல்கள்ல சுரக்கக்கூடிய இன்சுலின் குறைபாட்டினால ஏற்படக்கூடியதுதான் நீரிழிவு நோய். சரிங்களா? அப்போ இன்சுலின் எங்க சுரக்குது அப்படின்னு கேட்டா கணையம் சொல்லலாம். சரிங்களா? ஓகே, அடுத்ததான் கிட்னி. கிட்னி தெரியுங்க இல்லையா? ரத்தத்துல இருந்து தேவையில்லாத கழிவுப் பொருட்களை வெளியேற்றி யூரினா வெளியே அனுப்பக்கூடிய பணியை செய்யக்கூடியது கிட்னி, சிறுநீரகம். ஓகேவா? சரி, இப்ப இந்த கொஸ்டினோட ஆன்சர் என்னன்னு பாத்தீங்கன்னா கல்லீரல். Largest internal organ of human body liver. Okay, eighth question பாருங்க. Bile juice is secreted from, பித்த நீர் எங்கு சுரக்கிறது? இப்ப பார்த்தோமே லிவர், அதே தான். சரிங்களா? லிவர் தான் வந்து பித்த நீரை சுரக்குது, கல்லீரல். சரிங்களா? பித்த நீரை சுரக்கக்கூடியது இதுதான். இந்த பித்த நீர் வந்து என்னதுக்காக யூஸ் ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா கொழுப்பு, நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாட்டுல இருக்கக்கூடிய கொழுப்பு பொருட்களை செரிக்கிறதுக்காக பித்த நீர் அப்படி சுரக்குது. சரிங்களா? இது எங்க சுரக்குது அப்படின்னு கொஸ்டின் கேட்டாங்க. இது உங்களோட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான். பித்த நீர் எங்க சுரக்குதுன்னா bile juice is secreted from liver. ஓகேவா? ஸ்மால் இன்டெஸ்டைன் இது எதுக்கு யூஸ் ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா இதுவும் செரிமானத்துக்காகவும் அந்த உடல் சத்துக்களை உறிஞ்சு கொடுக்கறதுக்காகவும் ஸ்மால் இன்டெஸ்டைன் பயன்படுது. அதே மாதிரி வயிறு. சரிங்களா? வயிறு தெரியும். கணையம், கணையம் பத்தி இப்பதான் சொன்னோம். நாளமுள்ள சுரப்பியாகவும் நாளமில்லா சுரப்பியாகவும் செயல்படக்கூடியது எதுன்னு பாத்தீங்கன்னா கணையம் மட்டும்தான். ஓகேவா? அடுத்த கொஸ்டின் போயிடலாமா?
நைன்த் கொஸ்டின் பாருங்க. The structural unit of kidney is, சிறுநீரகத்தின் அடிப்படை செயல் அலகு எது? சிறுநீரகத்தின் அடிப்படை செயல் அலகு அப்படின்னு பாத்தீங்கன்னா நெஃப்ரான் அப்படின்னு சொல்லுவோம். சொன்னோம் இல்லைங்களா? செல்கள், செல் வந்து ஒரு உயிரினத்தின் அடிப்படை செயல் அலகு அப்படின்னு சொன்னோம் இல்லைங்களா? ஏன் அப்படின்னா அதோட ஃபங்க்ஷனல் செல்லுனாலதான் ஒரு உறுப்பே உருவாகுது அப்படின்னு. அதே மாதிரி சிறுநீரகத்தின் அடிப்படை செயல் அலகு அப்படின்னு பாத்தீங்கன்னா நெஃப்ரான். இது என்னன்னா கிட்னில இருக்கக்கூடிய ஒரு வடிகட்டும் அமைப்பு அப்படின்னு சொல்லுவோம். ரத்தத்துல இருந்து தேவையில்லாததெல்லாம் வடிகட்டி சிறுநீரா வெளியேற்றக்கூடியதுதான் நெஃப்ரான் அப்படின்னு சொல்றோம். ஒவ்வொரு கிட்னிலையும் 1 மில்லியனுக்கும் அதிகமான நெஃப்ரான்கள் இருக்கு. அதனாலதான் வந்து இதை வந்து சிறுநீரகத்தின் அடிப்படை செயல் அலகு அப்படின்னு சொல்றோம். சரிங்களா? நியூரான் அப்படின்றது வந்து நரம்பு மண்டலத்துல இருக்கும். சரிங்களா? வேற வேற ஒண்ணும் இல்ல, செல் பத்தி சொல்லிட்டோம். சைட்டான் அப்படின்றதெல்லாம் வந்து நரம்பு மண்டலத்துல இருக்கக்கூடிய ஒரு அமைப்புகள். அடுத்த கொஸ்டின் போலாமா? 10th question பாருங்க. Which body part is tested by ECG? ECG என்பது எந்த உடல் பாகத்தை சோதனை செய்ய பயன்படுகிறது? ECG அப்படின்னு சொல்லுவாங்க, எலக்ட்ரோ கார்டியோகிராம். ECG அப்படின்றது எலக்ட்ரோ கார்டியோகிராம். எலக்ட்ரோ கார்டியோகிராம் இது எதுக்காக யூஸ் பண்றோம் அப்படின்னா இதயம். சரிங்களா? இதயம் வந்து துடிக்குது இல்லையா, அதோட மின் அதிர்வு செலுத்தி அது எந்த எந்த மாதிரி அதோட துடிப்பு இருக்குது அப்படின்றத கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு கருவிதான் ECG அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? இது எதுக்காக யூஸ் பண்றோம்னா ஹார்ட் டயக்னோஸ் பண்றதுக்காக, இதயத்தின் செயல்பாட்டை கண்டறியறதுக்காக பயன்படக்கூடிய கருவி எதுன்னு பாத்தீங்கன்னா ECG. அதே மாதிரி மூளைக்கு ஒரு கருவி இருக்கு, EEG அப்படின்னு சொல்லுவாங்க. EEG electro encephalogram அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? மூளையை கண்டறிய, மூளையை சோதிக்கக்கூடிய ஒரு கருவின்னு பாத்தீங்கன்னா அது EEG. ECG அப்படின்றது வந்து ஹார்ட். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் போயிடலாம். மனித உடலில் உள்ள எலும்புகளின் எண்ணிக்கை நமக்கு எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? மனித உடம்புல எத்தனை எலும்புகள் இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 206 எலும்புகள். சரிங்களா? 206, 206. ஒரு குழந்தை பிறக்கும் போது 300க்கும் மேற்பட்ட எலும்புகள் இருக்குமா? சரிங்களா? அது ஏன் அப்படின்னா ஒரு எலும்பு இன்னொரு எலும்பு ஒன்னோட ஒண்ணு கூடாம இருக்கும். அதுக்கப்புறம் குழந்தை கொஞ்சம் வளர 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 மொத்தமா 206 எலும்புகள் தான் மனித உடம்புல இருக்கும். ஓகேவா? அடுத்து பாருங்க, எலும்புகளை இணைப்பது எது? ஒரு எலும்பையே இன்னொரு எலும்பையே இணைக்கக்கூடியது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா லிகமெண்ட்ஸ், தசை நார்கள் அப்படின்னு சொல்லுவோம். லிகமெண்ட்ஸ், தசை நார்கள். ஒரு எலும்பை இன்னொரு எலும்பு, சரிங்களா? இப்ப கால் எலும்பு இருக்குங்களா, ஒரு எலும்பு இருக்கு, மேல ஒரு எலும்பு கீழே ஒரு எலும்பு இருக்கு. அது ரெண்டுத்தையும் ஒன்னா இணைக்கணும் அப்படின்னா அதுக்கு என்ன தேவைப்படுதுன்னா தசை நார்கள் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி டென்டான்கள், தசை நான்கள் அப்படின்னு சொல்றது எதுக்காகனா எலும்பு வந்து தசை கூட இணைக்கிறதுக்காக பயன்படக்கூடியது டென்டான்கள். இது நரம்புல இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. சரிங்களா? ஓகே, அடுத்து 13th question பாருங்க. Scurvy is caused by deficiency of vitamin குறைபாட்டு நோய்கள் பத்தி கேட்டிருக்கிறாங்க. சரிங்களா? இதுல இருந்து உங்களுக்கு கூட கொஸ்டின் இருக்கு. சரிங்களா? விட்டமின் ஏனால மாலைக்கண் நோய், சரிங்களா, நைட் பிளைண்ட்னஸ் அப்படின்னு சொல்லுவோம். Vitamin B beriberi, vitamin C scurvy, vitamin D rickets, vitamin E வந்து ஸ்டெரிலிட்டி, இனப்பெருக்க கோளாறு. அதே மாதிரி விட்டமின் கே வந்து நான் கிளாட்டிங் ஆஃப் பிளட், ரத்தம் உறையாமை அப்படின்னு சொல்லுவோம். இப்ப என்ன கேட்டிருக்கிறாங்க பாருங்க, ஸ்கர்வி என்பது எந்த விட்டமின் குறைபாட்டினால்? விட்டமின் சி. சரிங்களா? ஸ்கர்வி அப்படின்றது விட்டமின் சி குறைபாட்டினால ஏற்படக்கூடிய ஒரு நோய். ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க. Which deficiency causes anaemia? எதன் குறைபாட்டால் அனிமியா ஏற்படுகிறது? இது வந்து நுண் ஊட்டச்சத்துக்கள் அப்படின்னு சொல்லி உடம்புல நம்ம மனிதருக்கு தேவையான தனிமங்கள் இருக்கு. சரிங்களா? எலமெண்ட்ஸ், மனித உடலுக்கு தேவையான தனிமங்கள் இதெல்லாம். இதுல பாஸ்பரஸ் குறைஞ்சிச்சுன்னா என்ன வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆஸ்டியோமலேசியா அப்படின்ற ஒரு எலும்பு தொடர்பான நோய் இருக்கும். அதே மாதிரி அயோடின் வந்து நம்மளோட தைராய்டு சுரப்பி கழுத்துல இருக்கு இல்லையா, அந்த தைராய்டு சுரப்பி ஒழுங்கா ஃபங்க்ஷன் ஆகிறதுக்கு அயோடின் சத்து தேவை. இந்த அயோடின் குறைபாட்டுனால என்ன வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கிரிட்டினிசம் அப்படின்னு சொல்லுவாங்க. குழந்தைகளுக்கு கிரிட்டினிசம், பெரியவர்களுக்கு காய்டர் நோய் வரும். அதே மாதிரி இரும்பு சத்து குறைபாட்டுனாலதான் ரத்தத்துல இருக்கக்கூடிய ஹீமோகுளோபின் அளவு குறையும் போது ஏற்படக்கூடியதுதான் அனீமியா. சரிங்களா? ஹீமோகுளோபின்ல என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா இரும்பு இருக்கு. சரிங்களா? அப்ப கால்சியம் குறைபாட்டினால என்ன வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரிக்கெட்ஸ் அப்படின்ற ஒரு நோய் வரும். ஓகே, இப்போ இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் என்ன? எதன் குறைபாட்டால் அனிமியா ஏற்படுகிறது? Which deficiency causes anaemia அப்படின்னு பாத்தீங்கன்னா அயன். அடுத்த கொஸ்டின் போலாமா? Cholera is caused by the bacteria called. காலராவை ஏற்படுத்தும் பாக்டீரியா எவ்வாறு அழைக்கப்படும்? சரிங்களா? காலரா, டைபாய்டு, சரிங்களா, இதெல்லாம் பாக்டீரியாக்குனால ஏற்படக்கூடிய நோய்கள். இதுல காலராவை ஏற்படுத்தும் பாக்டீரியா எவ்வாறு அழைக்கப்படும் அப்படின்னு கேக்குறாங்க. இந்த பேர்லயே இருக்க பாருங்க, விப்ரியோ காலரே. இதுதான் காலராவை ஏற்படுத்தக்கூடிய உயிரினம். சரிங்களா? பாக்டீரியா, காலராவை ஏற்படுத்தக்கூடிய பாக்டீரியா. காலரா நோய் அப்படின்றது என்னன்னா ஒரு அசுத்தமான தண்ணியும் உணவும் நம்ம எடுத்துக்கும் போது அதிகப்படியான வயிற்றுப்போக்கு, சரிங்களா, லூஸ் மோஷன் இருக்கும். அதனால உயிரிழக்கக்கூடிய அபாயம் கூட ஏற்படும். இப்போ அந்த அளவுக்கு அந்த நோய் பரவல. அதனால என்ன, அந்த நோயை தடுக்கணும்னா என்ன பண்ணா ORS, oral rehydration solution கொடுக்கணும். இது கொடுத்தா ஓரளவுக்கு அந்த நீர் இழப்பை கண்ட்ரோல் பண்ணலாம். சரிங்களா? இதுல சால்மோனெல்லா டைஃபி அப்படின்றது என்னன்னு பாத்தீங்கன்னா டைஃபாய்டு. சரிங்களா? டைஃபாய்டை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பாக்டீரியா. ட்ரிபோனிமா பல்லிடம் அப்படின்றது வந்து சிப்லிஸ் அப்படின்ற ஒரு நோயை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பாக்டீரியா தான் இதுவும். இதே மாதிரி கிளாஸ்டீரியம் பட்டுலினம், இது வந்து ஒரு நச்சுத்தன்மை வாய்ந்த ஒரு பாக்டீரியம், டாக்ஸின் சொல்லுவாங்க. சரிங்களா? அடுத்ததா பிசிஜி.
அடுத்த கொஸ்டின் பாருங்க. BCG vaccine is normally used to prevent. BCG என்பது எந்த நோய்க்கான தடுப்பூசி? சரிங்களா? ரேபிஸ். சரிங்களா? ரேபிஸ் அப்படின்றது என்னன்னு பாருங்க. ரேபிஸ் அப்படின்றது ஒரு வெறிநாய் கடி. சரிங்களா? அந்த வைரஸ் வெறிநாய் கடி மூலியமா தான் நமக்கு வரும். நாய் மட்டும் இல்ல, குரங்கு, பூனை இதெல்லாமும் கடிச்சாலும் ரேபிஸ் வைரஸ் நம்ம உடம்புல பரவும். லுக்கீமியா அப்படின்றது என்னன்னா பிளட் கேன்சர், இதுதான் லுக்கீமியான்னு சொல்லுவோம். காச நோய். சரிங்களா? பிசிஜி அப்படின்றது காச நோய்க்கான ஒரு தடுப்பூசி. பேசிலோ கால்மெட்டோ குயிரின் அப்படின்ற ஒரு தடுப்பூசி, அதோட ஷார்ட் ஃபார்ம் தான் பிசிஜி. இது அந்த அறிவியல் அறிஞர்கள் கண்டுபிடிச்சாங்க, அவங்களோட பேராலேயே இந்த தடுப்பூசி பேரை வச்சிருக்கிறாங்க. சரிங்களா? அடுத்த ஆப்ஷன் புற்றுநோய். சரிங்களா? அது ஒண்ணும் இல்லை. ஓகே, அடுத்து பார்க்கலாமா? சரி, இப்ப இந்த பிசிஜி எதுக்காக போடுறாங்கன்னு பாத்தீங்கன்னா காச நோய். ஒரு குழந்தை பிறந்ததுமே ஃபர்ஸ்ட் போடக்கூடிய தடுப்பூசி எதுன்னு பாத்தீங்கன்னா பிசிஜி. அடுத்ததான் பென்சிலியம் is R. Penicillium என்பது ஒரு, பென்சிலியம் அப்படின்றது என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு வகையான பூஞ்சை, ஃபங்கை. பென்சிலியம் is an fungi. சரிங்களா? இது என்னன்னா அலெக்சாண்டர் பிளமிங் அப்படின்றவரு பென்சிலியம் நெட்டோட்டம் அப்படின்ற ஒரு தாவரத்துல இருந்து பென்சிலியம் அப்படின்ற ஒரு பூஞ்சை பிரித்து எடுக்கிறாரு. இது எதுக்காக பயன்படுத்துறாங்கன்னா ஆன்டிபயோட்டிக், வேர்ல்டு ஃபர்ஸ்ட் ஆன்டிபயோட்டிக், முதல் நுண்ணுயிர் எதிர்பொருள் அப்படின்னு சொல்லுவோம். இதுதான் குயின் ஆஃப் மெடிசின், மருந்துகளின் ராணி அப்படின்னு சொல்றோம். சரிங்களா? பென்சிலியம் இதுதான் முதல் முதல் ஆன்டிபயோட்டிக் மருந்து. ஓகே, அடுத்த question. What is the scientific name of green pea? பச்சை பட்டாணியின் அறிவியல் பெயர் என்ன? பச்சை பட்டாணி. சரிங்களா? இதுவும் உங்களோட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் ரிலேட்டட் பண்ணி தான் எல்லா கொஸ்டினுமே இருக்கு. சரிங்களா? இந்த மாதிரி சயின்டிபிக் நேமும் ஒரு கொஸ்டின் கேக்குறாங்க. இதுல என்னன்னு பாத்தீங்கன்னா பச்சை பட்டாணி அப்படின்றது வந்து பைசம் சட்டைவம், அதோட அறிவியல் பெயர் வந்து பைசம் சட்டைவம். அல்லியம் சீஃபா அப்படின்றது என்னன்னு பாத்தீங்கன்னா வெங்காயம், ஆனியன். அல்லியம் சீஃபான்றது ஆனியனோட சயின்டிபிக் நேம். அதே மாதிரி சொலானம் டியூபரோசம் அப்படின்றது உருளைக்கிழங்கு, பொட்டேட்டோ. பொட்டேட்டோவோட அறிவியல் பெயரு. காசிப்பியம் ஹெர்பேசியம் அப்படின்றது வந்து பருத்தி, பருத்தி தாவரத்தோட ஒரு அறிவியல் பெயர் தான் காசிப்பியம் ஹெர்பேசியம். ஓகேவா? இப்போ இது பச்சை பட்டாணியோட அறிவியல் பெயர் என்னன்னு பாத்தீங்கன்னா பைசம் சட்டைவம். ஓகேவா? அடுத்து 19வது கொஸ்டின் பாருங்க. Which part of potato plant do we eat? உருளைக்கிழங்கில் நாம் உண்ணும் பகுதி எது? சரிங்களா? நம்ம சாப்பிடுறோம் இல்லையா, அந்த தாவரங்கள்லயே ஒரு என்னெல்லாம் மாறி இருக்கு அப்படின்னா, இப்ப வேர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சாப்பிடக்கூடிய உணவு பகுதியா வேர்லயே உணவை சேமிக்கும். சரிங்களா? அந்த தாவரங்கள் என்ன பண்ணா வேர்ல உணவை சேமிச்சிருவோம். அது எக்ஸாம்பிள் என்ன சொல்லலாம்னா முள்ளங்கி, ரேடிஷ், கேரட், பீட்ரூட் இதெல்லாம் சொல்லலாம். சரிங்களா? இதெல்லாம் வேர் பகுதி, தாவரத்தோட வேர் பகுதி, அதெல்லாம் உணவை சேமிக்கும், அதுதான் நம்ம உண்ணும் பகுதியா இருக்கு. சரிங்களா? இது வந்து வேர். அதே மாதிரி தண்டுன்னு பாத்தீங்கன்னா உருளைக்கிழங்கு, இஞ்சி, மஞ்சள் இதெல்லாம் வந்து அதோட தண்டு பகுதி. சரிங்களா? அந்த தண்டுலயே உணவை சேமிக்கும். அதுதான் நம்ம உண்ணக்கூடிய ஒரு பகுதி. இப்போ உருளைக்கிழங்கு தானே கேட்டிருக்கிறாங்க. அப்ப உருளைக்கிழங்கில் உண்ணும் பகுதி எதுன்னு பாத்தீங்கன்னா தண்டு, ஸ்டெம். ஓகேவா? அடுத்து பூ, பூவெல்லாம் தெரியும் நமக்கே இல்லையா? காலிஃபிளவர், வாழைப்பூ இதெல்லாம் பூ பகுதினா நம்ம உண்ணும் பகுதி. விதை, இந்த தாவரத்தோட தானியங்கள் இருக்கு இல்லையா? நெல், பருப்பு வகைகள் இதெல்லாம் அது வந்து இதோட விதை பகுதி தான் நம்ம உண்ணக்கூடிய ஒரு பகுதியா இருக்கும். சரிங்களா? ஓகே, அடுத்த question, what is the waste product in photosynthesis? ஒளிச்சேர்க்கையின் கழிவு பொருள் எது? ஒளிச்சேர்க்கையோட கழிவு பொருள், வேஸ்ட் ப்ராடக்ட் அப்படின்னு கேக்குறாங்க. சரிங்களா? ஒளிச்சேர்க்கையின் போது வெளிவிடப்படக்கூடிய வாயு எதுன்னு பாத்தீங்கன்னா ஆக்சிஜன் இல்லையா? நம்ம படிச்சிருக்கிறோம். ஒளிச்சேர்க்கையின் போது வெளிவிடப்படக்கூடிய வாயு ஆக்சிஜன் தான் நம்ம சுவாசிக்கிறோம் இல்லையா? அப்போ ஒளிச்சேர்க்கையின் கழிவு பொருள் எதுன்னு பாத்தீங்கன்னா ஆக்சிஜன் தான். நீர் வந்து தேவை, ஒளிச்சேர்க்கை செயல்பட தேவைக்கூடிய காரணிகள் நீர். சரிங்களா? அப்புறம் ஒளிச்சேர்க்கையில் இருக்க கிடைக்கக்கூடிய ஒரு இறுதி பொருள் எதுன்னு பாத்தீங்கன்னா குளுக்கோஸ். கார்பன் டை ஆக்சைடு, நீர் இதெல்லாம் வந்து சூரிய ஒளி முன்னிலையில இலைகள்ல இருக்கக்கூடிய பச்சையம் கூட வினை புரிஞ்சு அதுக்கு தேவையான உணவா மாத்திக்கும். இதுதான் போட்டோசிந்தசிஸ், ஒளிச்சேர்க்கை அப்படின்னு சொல்லுவோம். இதுல கழிவு பொருளா என்ன கிடைக்கும்னு பாத்தீங்கன்னா ஆக்சிஜன். ஓகேவா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. Female reproductive part of a flower is. பூக்களில் பெண் இனப்பெருக்க உறுப்பு எது? சரிங்களா? பூக்கள்ல என்னெல்லாம் இருக்கும் அப்படின்னு தெரியலையா? அல்லிவட்டம், புள்ளி வட்டம், சுலக வட்டம், மகரந்தத்தாள் வட்டம் அப்படின்னு சொல்லிட்டு 4 விதமான வட்டங்கள் இருக்கும். இந்த நாலுமே இருந்து ஒரு பூல இருந்துச்சுன்னா அது வந்து முழுமையான மலர்னு சொல்லுவோம். இதுல 1 2 குறைவா இருந்துச்சுன்னா அது முழுமையற்ற மலர் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? இப்போ இந்த பூக்கள்ல பெண் இனப்பெருக்க உறுப்பு, female reproductive part of flower is எது அப்படின்னு பாத்தீங்கன்னா சூலகம். ஓகேவா? பிஸ்டில், சூலகம், பிஸ்டல், இதுதான் வந்து பெண் இனப்பெருக்க உறுப்பு. சரிங்களா? இதுல மகரந்தம் அப்படின்றது என்னன்னு பாத்தீங்கன்னா ஆண் இனப்பெருக்க உறுப்பு. அல்லிவட்டம் அப்படின்றது வந்து ஒரு பூ பூத்திருக்குங்க இல்லையா, பூ இதழ்கள், பூ இதழ் இருக்கு இல்லையா, அதுதான் அல்லிவட்டம் அப்படின்னு சொல்லுவோம். பூ கலர் கலரா இருக்கும். அது வந்து பூச்சிகளை கவர்ந்து மகரந்த சேர்க்கை நடைபெறதுக்காக அந்த அல்லிவட்டம் இருக்கு. அதே மாதிரி புள்ளி வட்டம், புள்ளி வட்டம்ன்றது பூவுக்கு கீழே இருக்கும் இல்லைங்களா, மொட்டுக்களை மூடி பாதுகாக்கக்கூடிய ஒரு அமைப்பு, அதுக்கு பேர் தான் புள்ளி வட்டம். சரிங்களா? இப்போ இந்த கொஸ்டின் பாத்தீங்கன்னா சூலகம். பெண்கள், அதாவது அம்மன் கிட்ட சூலகம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி அம்மன் பெண் இல்லையா, அப்ப சூலகம் ஞாபகம் வச்சுக்கலாம். ஆண்களை மகன் அப்படி சொல்றோம் இல்லையா, மகரந்தம் இப்படி கூட ஒரு ஷார்ட் க்ளூவா ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேவா? அடுத்த கொஸ்டின் பாருங்க.
The process of fermentation takes place in, நொதித்தல் செயல்முறை எதில் நடைபெறுகிறது? இந்த உயிரினங்கள் கொடுத்துருக்குறாங்க. பாரமீசியம், நியூக்ளினா, ஈஸ்ட், அமீபா இதெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? இதெல்லாம் ஒரு செல் உயிரினங்கள். அமீபா அப்படின்றதெல்லாம் கண்ணுக்கு தெரியாத ஒரு செல் உயிரி. சரிங்களா? இப்போ இதுல நொதித்தல் எதுல நடைபெறும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஈஸ்ட். நொதித்தல் அப்படின்றது என்னன்னா இந்த உயிரினங்கள், சரியா, ஈஸ்ட், பாக்டீரியா போன்ற உயிரினங்கள்லாம் வந்து காற்றில்லா சூழ்நிலை, சரிங்களா, ஆக்சிஜன் இல்லாத ஒரு சூழல்ல ஒரு வினை புரிஞ்சு எளிய மூலக்கூறுகளா மாத்தும். சரிங்களா? ஒரு கரிம வினை புரிஞ்சு பெரிய மூலக்கூறுகளை எளிய மூலக்கூறுகளா மாத்தக்கூடியதுதான் ஈஸ்ட், பாக்டீரியா இதெல்லாம். இதுதான் வந்து நொதித்தல் செயல்முறை அப்படின்னு சொல்லுவோம். இது எங்கெல்லாம் யூஸ் ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆல்கஹால் தயாரிக்கிறாங்க இல்லையா, ஆல்கஹால், ஒயின் இதெல்லாம். அதே மாதிரி பால் தயிரா மாறுறது, மாவு புளிக்கிறது, இதெல்லாமே என்னன்னா நொதித்தல் செயல்முறை அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? இதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய இதெல்லாம் எந்த உயிரினம் நடைபெறுது பாத்தீங்கன்னா ஈஸ்ட். அடுத்ததா பாருங்க, Which of the following is a renewable source of energy? சரிங்களா? Which of the following is a renewable source of energy? பின்வருவனவற்றில் எது புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் மூலம்? சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்க, எண்ணெய், பெட்ரோலியம், அப்புறம் கோல், நிலக்கரி, சோலார் எனர்ஜி, சூரிய ஆற்றல். இதுல புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் மூலம் எது, ரினியூவபிள் சோர்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா சூரிய ஆற்றல், சோலார் எனர்ஜி. இந்த எண்ணெய், பெட்ரோலியம், நிலக்கரி இதெல்லாம் என்னன்னா மண்ணுல இருந்து வெட்டி எடுக்கக்கூடிய ஒரு கனிம வளங்கள். சரிங்களா? பல ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த தாவரங்கள், விலங்கினங்கள்லாம் அழிஞ்சு காட்டுக்குள்ள மக்கி இருக்கும் இல்லைங்களா, அது மூலியமா உருவானதுதான் இந்த எண்ணெய், பெட்ரோலியம், நிலக்கரி இதெல்லாம். இதெல்லாம் வந்து நம்ம வந்து திருப்பி கொண்டு வர முடியாத வளங்கள். அது வந்து தானா உருவாகக்கூடிய வளங்கள். அதே மாதிரி தீர்ந்துட்டே வந்துடுது, திருப்பி வந்து அதை நம்ம கொண்டு வர முடியாது. ஆனா சூரிய ஆற்றல் வந்து தீராத ஒரு வளம். சரிங்களா? புதுப்பிக்கத்தக்க ஒரு வளம் அப்படின்னு சொல்லலாம், சோலார் எனர்ஜி. அடுத்த கொஸ்டின் பாருங்க, ஃபிஷ் பிரீத் த்ரோ, மீன்கள் எதன் மூலம் சுவாசிக்கின்றன? மீன்கள் எது மூலியமா சுவாசிக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா செவுள்கள். சரிங்களா? கில்ஸ். ஃபிஷ்ஷஸ் எது மூலியமா சுவாசிக்கும்னா செவுள்கள், கில்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? நுரையீரல் மனிதன், சரியா, மனிதர்கள்லாம் மனிதர்களோட முக்கியமான சுவாச உறுப்பு எதுன்னு பாத்தீங்கன்னா நுரையீரல், லங்ஸ். சரிங்களா? அதுக்கடுத்து கண்கள் தெரியும் இல்லையா, பார்வை உறுப்பு அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கடுத்து தோல், தோல் மூலியமா சுவாசிக்கக்கூடியது எதுன்னு பாத்தீங்கன்னா தவளை. சரிங்களா? இருவாழ்விகள், மோஸ்ட் ஆஃப் இருவாழ்விகள் எல்லாமே தோள்கள் மூலியமா சுவாசிக்கும். தவளை ஒரு இருவாழ்வி தான் இல்லையா, தோல் மூலியமா சுவாசிக்கக்கூடியது எதுன்னு பாத்தீங்கன்னா தவளை. சரி, இப்ப மீன்கள் எது மூலியமா சுவாசிக்குதுன்னு பாத்தீங்கன்னா செவுள்கள். ஓகே, அடுத்த கொஸ்டின், Maximum photosynthesis takes place in, ஒளிச்சேர்க்கை அதிகபட்சமாக எந்த ஒளியில் நிகழும் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அதுக்கு என்னென்ன ஆன்சர்? வெள்ளொளி, ஒயிட் லைட். சரிங்களா? ஒளிச்சேர்க்கைனா என்னன்னு ஏற்கனவே சொன்னோம். சரிங்களா? கார்பன் டை ஆக்சைடு, நீர், இது என்ன பண்ணோம்னா இது வந்து சூரிய ஒளி முன்னிலையில இலைகள்ல இருக்கக்கூடிய பச்சையம் வினை புரிஞ்சு அதுக்கு தேவையான உணவை தயாரிக்கும். சரிங்களா? குளுக்கோஸா கிடைக்கும் அது உங்களுக்கு. அதுல இருந்து வெளிவரக்கூடிய வாயு தான் என்னன்னு பாத்தீங்கன்னா ஆக்சிஜன். அந்த வாயு தான் நம்ம சுவாசிக்கிறோம். ஒளிச்சேர்க்கை நடைபெறும் போது வெளிவரக்கூடிய வாயு வந்து ஆக்சிஜன், அதை சுவாசிக்கிறோம். சரிங்களா? அப்ப அந்த ஒளிச்சேர்க்கை எந்த ஒளியில அதிகமா நிகழும்னு பாத்தீங்கன்னா ஒயிட் லைட், வெள்ளொளியில தான் அதிகமா நிகழும். Okay, thank you.